ஒரு ரூபாய் செலவில்லாத கொடுத்த பணத்தை திரும்பி வாங்கலாம். இது உண்மை, உண்மை தான் எப்போவுமே. ஒரு ரூபாய் ஸ்டாம்ப் பேப்பரில், வெத்து பேப்பரில், கடன் பத்திரத்தில் இல்லையா, பத்து ரூபாய், இருபது ரூபாய், நூறுரூபா, ஆயிரம் ரூபாய், அஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி நிறைய பத்திரம் வந்து நம்ம பத்திர ஆஃபீஸில் விற்கும். இடம் ரிஜிஸ்டர் பண்ணுவோம் இல்லையா, அங்கே கொடுப்பாங்க. அப்படி இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அங்கே போக முடியல அப்படின்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில், அதாவது ஒரு மைல் அரை மைல் தூரத்தில் டைப் பண்ணுவாங்க இல்லையா, டைப்பிஸ்ட்டுன்னு சொல்லி முன்னாடி ஒரு காலத்தில் அந்த மாதிரி ஒரு டைப்பிஸ்ட்டு டைப் கற்றுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மெல்லாம் போயிருப்போம். அந்த இடம் இன்றைக்கும் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷமாகவே இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது வருஷமாக இருக்குது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது டைப்பிஸ்ட்டு கற்றுக்கிறேன்னு சொல்லும்போது எங்கள் அம்மா வந்து அனுப்பலை. அப்போ வந்து நம்ம இருந்த சூழ்நிலை வேறு. ஆனால் அந்த இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா பத்திரம்லாம் கொடுக்குறாங்க, அது மாதிரி டைப் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை எல்லாத்தையும் சொன்னீங்கன்னா அழகாக, எல்லாத்துக்குமே பணம் தாங்க காரணம், பணம் தான் பிரச்சனை. டீ கடை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த புக்ஸ்லாம் விற்பாங்க இல்லையா, அங்கேயுமே கிடைக்குங்க. இந்த ஒரு ரூபா பத்திரம், அதாவது பச்சை கலரில் இருக்கும். அந்த பத்திரத்தில் ஸ்டாம்ப் பேப்பர் ஒட்டி கையெழுத்து போட்டு, அதாவது கை நாட்டு வச்சிங்கன்னா அவங்க எங்கேயுமே தப்ப முடியாதுங்க. உண்மையாக சொல்கிறேன், தப்ப முடியாது. நினச்சிக்கலாம் நம்ம பொய் சொல்கிறோம், அதாவது கொடுத்தவங்க பொய் சொல்கிறாங்க, நான் வாங்கலை அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் வந்து இனி வந்து அந்த ஒரு பித்தலாட்டெல்லாம் பண்ண முடியாதுங்க. எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். நம்ம இருபதனாயிரம் செலவு பண்ணுறோம்னா அவங்க ஐம்பதனாயிரம் செலவு பண்ணுவாங்க. கொடுக்கறதே ஒரு ஐம்பதனாயிரம் தான் இருக்கும். ஆனால் அதை பஞ்சாயத்து பண்ணுற இடத்துல அந்த ஐம்பதனாயிரத்தை செலவு பண்ணால் கொடுத்தவங்க ரொம்ப மன திருப்தியோடு வரணுங்க. அதாவது நம்மளுக்கு ஒரு கண்ணு போனால் அவங்களுக்கு ரெண்டு கண்ணு போகணுன்றது வந்து சும்மா சொல்லலாங்க. ஆனால் நம்மளும் எவ்வளோ தான் சொல்கிறது, எவ்வளோ தான் பேசுறது. தப்பு தான் பண்ணியிருக்கோம் அப்படின்றது இந்த வீடியோ பார்க்குற பல பேருக்கும் தெரியும். தயவு செய்து நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்கன்னா, தப்புனா பெரிய குற்றம் இல்லைங்க, சின்னது தான். ஆனால் அடுத்தவங்கள ஏமாத்தாதீங்க. என்னுடைய வீடியோவுமே இந்த தப்பு பண்ணவங்களுமே பார்க்கலாம். ஆனால் அவங்களும் இந்த மாதிரி தப்பை பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க. தப்பு பண்ணவங்க எவ்வளோ தைரியம் இருந்தால் இவ்வளோ நாளும் பொறுமையாக இருக்காங்க பாருங்கள்.